Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். ஒரு மனுஷன் ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படி எப்படியோ வந்து நம்ம சொன்ன பரிகாரங்கள்லாம் நிறையா செஞ்சு நிறைய ஆலயங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசை சேர்த்தி ஏதோ ஒரு விதத்தில் போய் ஒரு தொழிலை தொடங்கி முன்னேறி கொண்டு வரலாம்னு நினச்சி போகும் பொழுது எல்லாம் செட் ஆகும். தொழில் கரெக்டான ஒரு முதலீடு போட்டிருப்பாங்க. அந்த முதலீடுக்கு உண்டான பொருள்கள் வந்து நம்ம கையில் வந்து சேர்ந்துடும். இந்த கையில் சேர்ந்ததுக்கப்புறமா நமக்குன்னு அதை வியாபாரம் செய்யறதுக்கு ஒரு இடத்த ரெடி பண்ணுவோம். அந்த இடமும் நல்லா அமைஞ்சிக்கும். மக்கள் வரத்துக்கு ஆரம்பிப்பாங்க. ஒரு 15-20 பேர் வரதுக்கு ஆரம்பிப்பாங்க. ரெகுலராக கூட்டம் வரதுக்கு ஆரம்பித்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எதிரிகள்னு ஒருத்தர் உருவாவார். அந்த எதிரிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா, இவர் எப்படி எவ்வளோ பெரிய ஆளாக சீக்கிரமாக வளரலாம். ஒன்று உறவினர்கள்லேயே எதிரிகள் உருவாவாங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெளியிலிருந்து வரக்கூடியவங்க யாராவது எதிரிகளாக வருவாங்க. இல்லைன்னா இதே தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்க எதிரிகளாக மாறுவாங்க. இது ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்க மொத்தத்தில் ஒரு எதிரிகளாக மாறக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த எதிரிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க போய் நேரடியாக சினிமாவில் வர மாதிரி கதாநாயகன் கதாநாயகி எதிரிகள் போய் சண்டை பண்ணிக்கிற மாதிரி நேருக்கு நேராக போய் மோத முடியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்க, வேறு ஏதாவது தீய வழிகள் மூலமாக இவங்களை காலி பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, பொருளில் வந்து குவாலிட்டி இல்லைன்னு ஒரு பரப்புரைகளை பரப்புவாங்க. எல்லாத்துலையும் பொருள் குவாலிட்டி இல்லை, எங்களோட மட்டமான பொருள் மாதிரி சொல்லி ஏதாவது ஒரு விதத்தில் குழப்புவாங்க. இல்லை அப்படின்னா இவங்களுக்கு சப்ளை பண்ணுறவங்களுக்கு இவங்களை பற்றி தப்பாக சொல்லி இவங்க கரெக்டாக பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு பண்ணாதீங்கன்னு சொல்லி தப்பாக சொல்லி அந்த பொருள் சப்ளை பண்ணுறவனை நிறுத்துவாங்க. இல்லை அப்படின்னா வாடிக்கையாளர்களில் இவங்க யாராவது தவறான ஒரு ஆளை உள்ளே அனுப்பிச்சு விட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்கி கடையினுடைய பேரை கெட்ட பேர் செய்கிறதுக்கான விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. இதுவும் இல்லை அப்படின்னா டெய்லி தினந்தோறும் வந்து அவங்க கடைகளில் வந்து தேவையில்லாத பிரச்சனை ஒவ்வொருத்தரும் யாரையாவது டெய்லி சண்டைக்கு அனுப்பிச்சு விட்டு ஏதாவது ஒரு பொருளுக்காக சண்டை போட வச்சு மன உளைச்சலை ஏற்படுத்தி அந்த கடையை காலி பண்ணணும்னு நினச்சி ஏதாவது ஒரு விஷயத்தில் பண்ணுவாங்க. இது எல்லாம் தாண்டி மாந்திரீகத்தினால ஏதாவது ஒரு தீய செயல்களை செஞ்சு ஏதோ ஒரு தேவையில்லாத விஷயங்களை பண்ணி கொண்டு போய் அந்த கடைகளில் வைக்கிறது, அந்த கடை வாசலில் பதிச்சு வைக்கிறது, அதே மாதிரி கடை மேலே விட்டு போகிறது, இந்த மாதிரி தேவையில்லாத ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு வந்து தொல்லைகளை கொடுத்து பிரச்சனை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க மாந்திரிகர்கள்ட்ட போய் நிறைய ஜோதிடம் ரீதியாக போய் பார்த்தா நிறைய எல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. எல்லா இடங்களுக்கும் போய் பார்த்தோம், அவங்களுக்கு வந்து முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கல. எங்கெங்கேயோ சுற்றி பார்க்குறாங்க, எந்த இடத்துலையும் தீர்வு கிடைக்கல. என்னடா பண்ணுறது, வேறு வழியே இல்லை, கடையை சாத்திட்டு பேசாமல் எங்கேயோ கிளம்பிடலாம் அப்படின்ற ஒரு மனோநிலைக்கு வந்துடுவாங்க. ஒரு சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா, நிறைய கடன் வாங்கி முதலீடு போட்டுட்டோம், இது எப்படி நம்ம விட்டுட்டு போக முடியும், இதை விட்டுட்டு போனோம்னா நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தவறான முடிவுகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா உண்டு. அதே சமயத்தில் இருக்கக்கூடிய பொருள்கள் வந்து மூவ் ஆகவே ஆகாது. ஒரு பொருள் கூட சேல்ஸே ஆகாது. ரெகுலராக வரவங்க கூட வரமாட்டாங்க. இன்றைக்கி வரேன்னு சொல்லிட்டு போவாங்க, நாளைக்கு வரமாட்டாங்க. அதே மாதிரி வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துட்டு போவாங்க, திரும்ப ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள்லாம் அவங்களுக்கு வந்து தொடர்ந்து வரதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த சிக்கல்கள்லாம் நிறையா வர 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 என்ன பண்ணும், மன ரீதியாக ரொம்ப பாதிப்படைஞ்சு அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ரொம்ப விரக்தியாகி சரி வேணாம் நம்ம இந்த தொழிலை விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் லாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதனால் அந்த எதிரிகளுக்கு ஏதாவது நன்மைகள் நடக்க போதானா இல்லை, நிச்சயமாக மிகப்பெரிய பாவத்தை தான் சம்பாதிக்கிறாங்க. சரி, ஓகே, விஷயத்துக்கு வருவோம். இப்போது இந்த மாதிரி துன்பங்கள் இருக்கிறாங்க, தொழில் ரீதியான முடக்கம், பொருளாதார ரீதியான முடக்கம், வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் ஒழுங்காக வரல, எதிரிகளால் வந்து மிகப்பெரிய துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியவங்க பரமக்குடியிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் யமனேஸ்வரம்னு ஒரு இடம் இருக்குது. பரமக்குடியிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரம் யமனேஸ்வரம்னு இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பைரவரை போய் வழிபாடு செய்யணும். அந்த பைரவரை போய் நல்லா அபிஷேகங்கள்லாம் நல்லா நிறைவாக செஞ்சு வஸ்திரங்கள்லாம் வாங்கி கொடுத்து உணவுப் பொருட்கள்லாம் நல்லா படைச்சி வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லணும். எங்கேயுமே எந்த இடத்துக்கு போனாலும் வழிபாடுகள் செய்யுங்க அப்படின்னு சொன்னால் நேராக போய் சாமி கும்பிட்டு வர்றது விஷயமே கிடையாது. அங்கே போய் உங்களுடைய கோரிக்கைகளையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் சொல்லி அமைதியாக உட்காந்து உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் சொல்லி எடுத்து சொல்லி, இறைவா இந்த மாதிரிலாம் இருக்குது, நம்ம கஷ்டங்கள்லாம் சொல்லி கண்ணீர் விட்டு அழுது, ஒரு நொடி கண்ணீர் விட்டு அழுது என்னுடைய பிரச்சனைகள்லாம் எப்படியாவது தீர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து பிரார்த்தனைகள் செஞ்சுட்டு வரும் பொழுது நீங்கள் வந்து ஒரு தடவையிலேயே வந்து நம்மளோட பிரச்சனை சரியாகுமானா நிச்சயமாக சரியாகாது. உங்களுடைய கர்மவினையின் அடிப்படையில் தான் வேலை செய்யும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஊசி போட்டார்னா காய்ச்சல் இருக்கும், ஊசி போட ஒரே ஊசியில் சரியாக போயிடும். ஒரு சிலருக்கு 10 தடவை ஊசி போட்டால் தான் சரியாகும். அது மாதிரி உங்களுடைய கர்மவினையின் அடிப்படையில் தான் அந்த நோய்களாகட்டும் பிரச்சனைகளாகட்டும் சரியாகும். அப்போ என்ன பண்ணும், ஒரு தடவையில் சொன்னதுக்காக ஒரு தடவை போயிட்டு வந்து எனக்கு சரியாகலைன்னா கண்டிப்பாக நடக்காது. ஒரு முறை, 2 முறை, 3 முறை, குறைஞ்சபட்சம் 6 முதல் 12 முறைகளாவது போயிட்டு வந்தீங்கன்னா தான் நிச்சயமாக சரியாகும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம பிரச்சனைகளை வந்து தீர்க்கணுங்கிற எண்ணம் மட்டும் தான் நம்ம மைண்டில் இருக்கணுமே தவிர எத்தனை தடவை போகணும், எத்தனை நாளைக்கு போகணுங்கிற எண்ணம் வரவே கூடாது. நம்ம பிரச்சனைகள் தீர்ற வரலாம் நம்ம போகணும். ஒருத்தர் 1 லட்ச ரூபா பணம் தராருன்னு சொல்லிடுறாரு அப்படின்னா 15,000 ஃபஸ்ட்டு கொடுத்துட்றாரு அப்படின்னா இவ்வளோ தான் கொடுப்பாருன்னு விட்டு உட்காந்துருவோம். நம்ம அந்த 1 லட்சத்தை வாங்கி முடிக்கிறவங்களும் ரெகுலராக போயிட்டு வந்துட்டு தான் இருப்போம். அதுபோல் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ற வரலாம் நீங்கள் போகணும். எப்போவுமே இறைவன்கிட்ட பொறுத்தவரையிலும் எத்தனை நாள் என் பிரச்சனை முடித்து கொடுப்பேங்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் பார்க்கவே கூடாது. என் பிரச்சனைகள் சரியாகணும், அதுக்கு உங்களை மட்டும் தான் நம்பியிருக்கிறேன், என் பிரச்சனை சரியாகிறவங்களும் உங்களை நான் விட மாட்டேன்ற மாதிரி போனீங்க அப்படின்னா நிச்சயமாக பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுப்பாரு. யமனேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய bhairavar மிகவும் சக்தி வாய்ந்தவர். அவரை போய் வழிபாடு செய்யுங்க. எதிரிகள் எந்த ரூபத்தில் உங்களை அழிக்கணும்னு நினைச்சாலும் சரி, அவர் அவங்கள அழிச்சிருவார். அதனால் அவரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்கள் தொழில் வியாபாரத்திலையும் மற்ற எல்லா விஷயத்திலையும் நீங்கள் முன்னேறுங்க. நன்றி.